ஈஸ்வரி பாட்டி ஒரு சின்ன கிராமத்துல வசிச்சு வந்தாங்க. அவங்க கிராமத்துல ஒரு சின்ன ஆபீஸ் இருந்தது. அதுக்கு எதிர்த்தாப்புல அவங்க ஒரு மட்டன் பிரியாணி கடையை போட்டிருந்தாங்க. அந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குற பாட்டி ஒருத்தவங்க இந்த ஈஸ்வரி பாட்டியோட ஃப்ரெண்டு. அடியே ஈஸ்வரி, நான் சொன்ன மாதிரியே உனக்கு இந்த இடத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வந்துட்டேன். இனி நீ தாராளமா இந்த இடத்துல பிரியாணி கடை போட்டுக்கலாம். யாரும் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நான் இந்த ஆஃபீஸ்ல வேலை பார்க்கறதுனால தான் இந்த அனுமதியும் கொடுத்தாங்களாண்டி. இல்லைன்னா அதுவும் கொடுத்துருக்க மாட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. அட ஆமாண்டி, நீ மட்டும் இல்லைன்னா இந்த இடத்துல எனக்கு பர்மிஷனே கொடுத்துருக்க மாட்டாங்க. உன் நல்ல மனசு யாருக்கும் வராதுடி. இந்தாடி பிரியாணி சாப்பிட்றியா கொஞ்சம்? அதெல்லாம் வேணாண்டி, நான் உள்ளே போய் வேலையை பார்க்குறேன், நேரமாயிருச்சு. அப்புறம் அந்த ஆஃபீஸ்காரன் வந்து திட்டு திட்டுன்னு திட்டி புடியான் பார்த்துக்க. சரி, நான் அப்புறமேல இருந்து உன்னை பார்க்குறேன் என்ன? அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிட்டாங்க. ஆனா இந்த பாட்டி கடை போட்டதுலேருந்தே நல்ல ஓட்டம் ஓடுச்சு. அம்மா அம்மா பிரியாணி போட்டுட்டீங்களா? முதல்ல வேற இடத்துல வச்சிருந்தீங்க, இப்ப வேற இடத்துல வச்சிருக்கீங்களா? ஏம்மா அந்த இடத்துல ஓடலையாக்கும், அதனால தான் இங்கே பிரியாணி கடையை தூக்கிட்டு வந்துட்டீங்களோ? ஆமா கண்ணு, அங்கே சுத்தமாக ஓடவே இல்லை. அதனால தான் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கிறேன். இங்கே கொஞ்சம் வச்சா மக்கள் நடமாட்டம் இருக்குல்ல, அதனால நல்லா போகணும் தான். ஏங்கம்மா இந்த ஆஃபீஸ் முன்னாடி வைக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க? யாருமே அப்படிலாம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்களேம்மா. என்னன்னு விசாரிச்சுக்கோங்க, அப்புறம் இங்கே வச்சுட்டு திரும்பவும் எடுக்க சொல்லிட போறாங்க. இல்லைம்மா, இங்கே வேலை பார்க்குறவ என்னோட ஃப்ரெண்டு தாம்மா. அவள் எல்லாத்தையும் பார்த்துக்குவா. அவள் பர்மிஷன் வாங்கி கொடுக்கவும் தான் நான் இங்கே மட்டன் கடையே வச்சுருக்கேன். இல்லைன்னா இந்த இடத்துல வைக்க முடியுமா சொல்லு, அவங்க விடுவாங்களா? எல்லாருமே மட்டன் பிரியாணி வாங்கி காத்தோட்டமா அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே அந்த பாட்டியோட ஃப்ரெண்டு பார்த்துக்கிட்டே அந்த சைடு போய்கிட்டு இருந்தாங்க. சரிங்கம்மா, இந்தாங்க பணம், நாங்கள் போயிட்டு வரோம் என்ன. இந்த மட்டன் பிரியாணி உண்மையிலே ரொம்பவே அருமையாக இருந்தது. நாளைக்கும் இதே மட்டன் பிரியாணியை போடுங்க, நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்றோம். சரிங்கம்மா, நாங்கள் போகிறோம். ஏன்டி ஈஸ்வரி, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமாடி? இந்த ஒரு பேசன் மட்டன் பிரியாணியை எனக்கு கொடுக்க முடியுமா? எங்கள் வீட்டுக்கு நிறையா பேர் இன்னைக்கு விருந்தாளிகளாம் வந்திருக்காங்க, நான் ஒன்றுமே செய்யாமல் வந்துவிட்டேன் பார்த்துக்க. எனக்கு ஒரு பேசனை குர்ரி. ஏன்டி நீ இதெல்லாம் கேட்கணுமா? நம்ம பழகுன பழக்கத்துக்கு இதெல்லாம் நீ கேட்டு தான் வாங்கணுமா? கடைக்குள்ளே வந்து தாராளமாக நீ எடுத்துகிட்டு போடி. உனக்கு இல்லாததா ரெண்டு பேசன் கூட எடுத்துகிட்டு போ, இதில் என்ன இருக்குது? இந்தா எடுத்துகிட்டு போ. அதுக்கு இல்லடியே, என்ன இருந்தாலும் மரியாதைக்கு கேட்டுட்டு தானே ஆகணும். அப்போ கேட்காம நானாக வந்து எடுத்துகிட்டு போனால் உனக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்காதா? அதனால தான் கேட்டேன். சரிடி, நான் ஒரு பேசனை எடுத்துகிட்டு போகிறேன் என்ன. அவங்களும் எந்த பணமும் கொடுக்காம ஒரு பேஷன் பிரியாணியும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்பாடா, இன்னைக்கு ஓரளவு கடை ஓடுச்சு. இங்கிட்ட ஆள் நடமாட்டம் இருக்கனால நிறைய பேர் வாங்குறாங்க. இல்லைன்னா யாருமே வாங்க மாட்டாங்க. கடவுளே, நீ தான் நல்ல வழியை காட்டின. என் ஃப்ரெண்டு மட்டும் இல்லைன்னா இந்த நிலைமையில நான் நின்றுப்பேனான்னு கூட தெரியல. இப்படி அந்த பாட்டி பிரியாணி கடை ரொம்பவே அருமையா போச்சு. எல்லாரும் அந்த பாட்டி பிரியாணி கடையை தேடி தேடி வந்து வாங்கவும் ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு அந்த ஆபீஸ்ல இருக்க ஓனரே அந்த பாட்டியோட பிரியாணி கடைக்கு வந்தாரு.
அடடா, பிரியாணி வாசனை சூப்பரா இருக்குது. எவ்வளவுமா பிரியாணி? நல்லா இருக்கே. உன் பிரியாணி வாசனை அந்த ஆபீஸ்க்குள்ள வரைக்கும் மணக்குச்சு. அதனாலதான் நான் வாங்கலான்ட்டு வந்தேன். உன் பிரியாணி எவ்வளோன்னு சொல்லு, நான் ஒரு தடவை டேஸ்ட் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குதுமா.
ஐயா, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க பணம்லாம் கொடுக்க வேணாம் ஐயா. ஒரு தடவை என் பிரியாணி சாப்பிட்டு மட்டும் பாருங்க. நீங்க அந்த இடத்துல இடம் கொடுத்ததே எனக்கு பெரிய விஷயம் ஐயா. நீங்க எனக்கு காசெல்லாம் தர வேணாம். என் கடையில வந்து எப்பவும் நீங்க ஃப்ரீயாவே சாப்பிட்டுட்டு போலாம் ஐயா. அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. ஐயா எப்பவுமே பணம் கொடுக்காம எந்த பொருளையும் வாங்க மாட்டாரு. ஐயா ரொம்ப நல்லவருமா. நீங்க காசை வாங்கிட்டு பிரியாணி கொடுங்க, அதுவே போதும். அடடா செல்வி, நீங்களும் வந்திருக்கீங்களா? வாங்க வாங்கம்மா, பிரியாணி சாப்பிடுங்க. நான் பணம் கொடுத்துக்கிறேன், வாங்க.
இல்லைங்க சார், நான் அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன் சார். எனக்கு இப்போ பசிக்கல. சும்மா காலைல ரெண்டு இட்லியை வாயை பிச்சு போட்டு வந்துட்டேன், அதனால பசிக்கல சார். நீங்களே வாங்கிக்கோங்க என்ன. அந்த பாட்டியோட கடையில இப்படி கூட்டம் கூட ஆரம்பிச்சது. இதை பார்த்த அந்த பாட்டியோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பொறாமையா இருந்தது.
இப்ப கடை போட்டதுக்குள்ள இவளோட கடை எவ்வளவு நல்லா வந்துருச்சு. இவளோட கடையை நல்லா வளரவே விடக்கூடாதே. இல்லைன்னா நம்மளோட ஒசரத்துக்கு போயிடுவா. நம்மளோட ஓனரே அவளுக்கு போய் பணிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆளுக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கான்னு தெரியல. எப்படியாச்சும் இவ கடையை எடுக்க வைக்கணும், இல்லைன்னா நம்ம பெருமையை பூரா இவ வாங்கிக்குவா.
அந்த மாதிரி அவ ரொம்ப பொறாமப்பட்டா.
ஏமா, உன்னோட பிரியாணி ரொம்பவே அருமையா இருக்கு. அடுத்தடுத்து இந்த இடத்துல பிரியாணி போடுமா. நான் மதியானம் சாப்பிட்றப்ப இங்கேயே வந்து வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். என்ன அருமை, கைப்பக்குவம் ரொம்ப அருமை.
ஐயோ, நீங்க இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். கேட்க கேட்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இந்த ஆஃபீஸோட ஓனரே என் கடையில வந்து சாப்பிட்டான்றப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சார். அம்மா அம்மா, நானும் பக்கத்து ஊர் தான். இங்க அடிக்கடி பிரியாணி கடை போட்டுட்டே இருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் என்ன. கொஞ்ச நேரத்துல அந்த பாட்டியோட ஃப்ரெண்டு அந்த இடத்துக்கு வந்தாங்க.
ஐயோ, நான் சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதடி. சார் உன்னை இந்த இடத்துல பிரியாணி போட வேணாம்னு சொல்லிட்டாரு. என்னடி சொல்ற? உங்க சார் இப்பதாண்டி மதியானம் வந்து சாப்பிட்டுட்டு போனாரு. அதுக்குள்ள எப்படி இந்த இடத்துல போட வேணாம்னு சொல்லுவாரு? என் பிரியாணி கூட ரொம்ப நல்லா இருக்குன்னு வாங்கி வாங்கி சாப்பிட்டாரு. எப்பவும் நீங்க கடை போட்டுருமா வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாரு. அப்ப அதெல்லாம் பொய்யா? என்னடி உங்க சார் இப்படி சொல்லியிருக்காரு? மதியானம் தானே வந்து சாப்பிட்டுட்டு போனாரு. அது என்னமோ எனக்கு தெரியலடி. அவருக்கு ரொம்ப டிராஃபிக்காக இருக்காமா அந்த சைடு. அதனால நீ இங்கே இடத்துல பிரியாணி போட்டிருக்கிறதே அவருக்கு பிடிக்கவே இல்லையாமா. அதுவும் அந்த வாடை அவரை ரொம்ப டென்ஷன் பண்ணுதாமா. இந்த பிரியாணி கடையை என்னையோட எடுத்துட சொல்லு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்தாரு உள்ள. நீயா போய் எடுக்க சொல்றியா, இல்லை நான் வந்து அந்த பாட்டியை சொல்லவான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிரு, என்னைய திட்டு வாங்க வைக்காத. நான் உனக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்தேன், அதை உனக்கு தக்க வச்சுக்க தெரியல, நான் என்ன பண்ண முடியுமா? அட என்னம்மா இப்படி சொல்ற? இப்போதாம்மா பிரியாணி கடை கொஞ்சம் கொஞ்சம் நல்லா போக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ள இந்த கடையை எடுக்க சொன்னா என்ன அர்த்தம்? இப்படியே வச்ச இடமெல்லாம் இதே பதில் சொல்றீங்களே. ஏண்டி நீ தான் சார்கிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வைடி. என் ஃப்ரெண்டு தானே நீ. ஏண்டி அந்த ஆளை பற்றி உனக்கு தெரியும்ல, நான் நிறைய வட்ட சொல்லியிருக்கேன்ல. அந்த ஆள் ஒரு சுடுமூஞ்சி, பார்க்கத்தான் நல்லா அமைதியான மாதிரி இருப்பியான். அவன் பேச ஆரம்பிச்சானா அவ்வளோதான் பார்த்துக்க. அதனால தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிடுறி, உன்னால எனக்கு தான் வேலை போயிரும் இல்லைன்னா.
இந்த மாதிரி சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு அங்க இடத்த விட்டு போனாங்க.
அட கடவுளே, என் பிரியாணி கடை இப்பதான் நல்லா போக ஆரம்பிச்சது. அதுக்குள்ள இப்படி ஒரு வினையா? நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம்? இந்த வயசான காலத்துல கூட உழைச்சி தானே சம்பாரிச்சிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாருன்னு தெரியல. ச்சே.
சோகத்தோடயே அந்த பாட்டி அந்த கடையை எடுத்து வச்சுட்டு போனாங்க. வீட்டுல போய் உக்காந்து ரொம்ப அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பாட்டியோட கண்ணீரை துடைக்க கூட யாரும் இல்ல. அந்த பாட்டியை தன்னைத்தானே சமாதானப்படுத்திட்டு வெளியே எந்திரிச்சு வந்தாங்க.
அடியே ஈஸ்வரி, கொஞ்சம் நில்லுடி, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? அந்த ரோட்டுக்கிட்ட பழைய கடை இருக்குதுடி, அந்த கடையை நீ வாடகைக்கு எடுத்துக்க முடியுமா? யாருமே வாடகைக்கு எடுத்துக்க மாட்றாங்க. ஏன்டி யார் வாடகைக்கு எடுக்கலைன்னா என்கிட்ட கொடுக்குற? வேற யாராவது கேட்க வேண்டியதானம்மா, என்கிட்ட எதுக்கு கேட்குற? அதை ஏன்டி கேட்குற? சொந்தமாக எனக்குன்னு அந்த ஒரு கடை தான் இருக்குது, அதையாச்சும் வாடகைக்கு விட்டு பொழைக்கலாம்னா அதுவும் முடிய மாட்டேங்குது. அந்த கடை ராசி இல்லைன்னு எவனும் வந்து அந்த கடையில் நடத்த மாட்டேங்கிறானுங்கடி. அதனால தான் உன்னைய சொல்கிறேன், தயவு செஞ்சு நீயாவது எடுத்து நடத்துடி. அப்படியா விஷயம்? இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் அந்த கடையை எடுத்து நடத்திக்கிறேன்டி. அந்த பாட்டிக்கு ஒரு நல்ல பெரிய வாய்ப்பு அந்த இடத்துல கிடைச்சது. அந்த பாட்டியும் அந்த பழைய கடையை எடுத்துட்டு பிரியாணி கடையை ஆரம்பிச்சாங்க அதுல. ஆனா அவங்க நினைச்சாங்க தன்னோட பிரியாணி கடை வழக்கம் போல நல்லாவே போகாதுன்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு கஸ்டமர் நல்லாவே வர ஆரம்பிச்சாங்க.
ஈஸ்வரி அம்மா, உங்க மட்டன் பிரியாணியை கொடுங்கம்மா. நீங்க இங்க கடை போட்டீங்கன்னு எனக்கே இன்னைக்கு தான் தெரியும் பாத்துக்கோங்க.
ஆமா ஆமாம்மா, எனக்கும் இன்னைக்கு தான் தெரியும். முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நானும் வந்து சாப்பிட்ருப்பேன்ல. இத்தனை நாள் உங்க கடை இல்லாததான் குறையா இருந்தது தெரியுமா? அதாம்மா, முன்னாடி அந்த கடை போட்டிருந்தேன்ல, அங்கதான் அந்த சாருக்கு பிடிக்காம எடுக்க சொல்லிட்டாரு, அதான் இங்கே போட்டிருக்கேன். அவங்களும் அந்த மட்டன் பிரியாணியை திருப்தியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலே அந்த ஆபீஸோட ஓனரு அந்த சைடு வந்தாரு. ஐயோ சார், இது வாடகைக்கு தான் அந்த கடையை எடுத்திருக்கேன், இங்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது சார். தயவு செஞ்சு இங்கேயும் உங்களுக்கு தொந்தரவா இருக்குன்னு சொல்லி என்னை கடையை எடுக்க வச்சிடாதீங்க. நான் பாட்டுக்கு என் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், தயவு செஞ்சு போயிருங்க சார்.
என்னம்மா உனக்கு பைத்தியம் கித்த பிடிச்சிருச்சா? நான் ஏன் அப்படி சொல்ல போறேன்? ரெண்டு நாளா உன் பிரியாணி கடையை பார்த்தேன், அங்க உன் பிரியாணி கடையை காணாமா. இந்த சைடு யதார்த்தமா தான் வந்து இங்க கடை போட்டிருக்கிற. ஏன் எப்பவும் வழக்கம் போல அங்கேயே போட வேண்டியதானே? நானும் ஈஸியா வந்து வாங்கி சாப்பிட்டிருப்பேன்ல.
என்ன சார் நீங்கள் இப்படி பேசுறீங்க? அன்னைக்கு ஒரு மாதிரி பேசிட்டு இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறீங்களா? அன்னைக்கு நீங்கள் தானே உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்னு இந்த கடையை எடுக்க சொன்னீங்க, இன்னைக்கு வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. இங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருக்குன்னுலாம் சொன்னீங்களாம்ல சார்.
ஏமா நான் எப்பமா அப்படி சொன்னேன்? உனக்கு என்ன பைத்தியம் கித்தி பிடிச்சிருக்கா? நான் எதுக்கு உன்னை அப்படி சொல்ல போறேன்? உன் கடையில தான் அன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதே வாயில உன் கடையை எடுன்னு நான் சொல்லியிருப்பேனாமா? யார் அப்படி சொன்னதுன்னு சொல்லு மொத.
ஏன் சார் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. செல்வி என்னோட ஃப்ரெண்டு தான் சார். அவகிட்ட தான் நீங்கள் சொன்னீங்க. அவள் தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயத்த சொன்னா. கேட்டதுமே எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது சார்.
அம்மா ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. அந்த அம்மாவை நம்பவே நம்பாதீங்க. உங்களை பத்தி ஆபீஸ்ல வந்து எல்லாத்துட்டையும் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். எப்படியாச்சும் இவ்வளவு கடை எடுக்க வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த அம்மாட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க.
என்னப்பா சொல்ற நீ? அவ தான் அந்த இடத்துக்கு பர்மிஷனே வாங்கி கொடுத்தா. அவ அந்த மாதிரி பண்ணியிருப்பாளா? எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லப்பா. என்னோட ஃப்ரெண்டு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவ எத்தனை வருஷமா எனக்கு தெரியும், அப்படி பண்ணியிருக்க மாட்டாப்பா.
நீங்க தான் அவங்கள கண்மூடித்தனமா நம்புறீங்க. அவங்களோட சுயரூபம் என்னன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு நாள் உங்களுக்கே அது புரிய வரும் பாத்துக்கோங்க. எப்படியோ அவங்கள்ட்ட இருந்து விலகிருங்கம்மா, அதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா உங்களையும் உங்க கடையும் அடிமட்டத்துக்கு குறைச்சு விட்டு போயிடும் அந்த பொம்பளை, பாத்துக்கோங்க.
ஏ செல்வி, நானா அப்படி செய்ய சொன்னேன்? ஒழுங்கா சொல்லு அந்த பாட்டிட்ட. அந்த பாட்டி என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க? ஒழுங்கா நீ தான் அந்த விஷயத்த செஞ்சேன்னு அவங்கள்ட்ட சொல்லு. மன்னிச்சிருடி ஈஸ்வரி, நான் தான் அந்த காரியத்தை பண்ணேன். உன் கடை நல்லா வளர்ந்து வர்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அந்த பொறாமையில தான் அவர் சொன்னார்னு வந்து சொன்னேன். ஆனா அவர் உன் கடையை எடுக்கவே சொல்ல கிடையாது. நானா தான் வந்து சொன்னேன். எனக்கு நீ உயர்ந்து வர்றது பிடிக்கல, அதனால தான். ஏன்டி உன்னை நான் எவ்வளவு நம்புனேன், இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஏன்டி இந்த தம்பி என்னென்னமோ சொல்லுச்சடி வந்து, நான் அதெல்லாம் எதையுமே நம்பலை. ஆனால் இப்படி நீ உன் வாயை திறந்தே சொல்லும் போது என்னால் எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? நீ இப்படி இருந்தியான்னு மனசு ரொம்ப வலிக்குது. ச்சே, உனக்கு எப்படி இந்த எண்ணம் வந்துச்சு? நீ மன்னிச்சிருடி, நான் தெரியாதனமா அந்த மாதிரி யோசிச்சுப்புட்டேன். இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்டி ஈஸ்வரி. தயவு செஞ்சு என்னோட நட்பை மட்டும் உதாசனப்படுத்திடாத. என்னைக்குமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு, என்னை மன்னிச்சிருடி தயவு செஞ்சு.
என்ன இருந்தாலுமே ஈஸ்வரி பாட்டி அந்த செல்வி பாட்டியை ஏத்துக்கவே இல்லை. ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிறது ஒரு நல்ல உறவு. அதுல பொறாம குணம் என்னைக்குமே இருக்கக்கூடாது. நம்மளோட ஃப்ரெண்டு உயர்ந்தா நம்ம உயர்ந்த மாதிரின்னு நினைக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.